நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
நாங்க இல்லைன்னு ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் சொல்லலையே.
அத நடிகர் சங்க கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்.
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்றேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட வன்மமாளர்களா இருப்பீங்க?
சார் ஒதுக்கி தள்ளுறோம்னு சொல்லல.
அப்புறம் எப்படி பல்கீஸ் அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை புகழடைய விடாம பண்ணிட்டு இருக்காங்க.
யாரும் மறுக்கல சார்.
புரியுதுங்களா?
அந்த இதை நீங்க ஷீல்ட் ஆக்கிக்கிறீங்களா உங்களுக்கு? அப்படி ஒரு நடந்துரும், அதனால இதை வந்து நாங்க காரணமா வைக்கிறோம்.
எதுக்கு ஆகணும்? சரி, எனக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க சின்ன பசங்க, சொல்லட்டுமா?
இல்ல தெரியும் சார்,
இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியாது. நான் தண்டிக்கப்பட்டேன், 5 நாள் உள்ள போனேன், கடைசியில விடுதலை ஆனேன்.
உங்களுக்கு ரேப் கேஸ் வந்து நீங்க விடுவிச்சீங்க. ஆமா, நீங்க விடுதலை ஆயிட்டீங்க.
அதே நவம்பர் 11, டிசம்பர் நவம்பர் 11 2011 50 லட்சம் ரூபாய் சம்பந்தப்பட்ட பொண்ணு எனக்கு கொடுக்கணும்னு தீர்ப்பு ஆச்சா. இப்ப யார் புகழ் கெடுத்துச்சு? அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்குது, நீ கண்ணி கழியாதவளா இருந்தேன்னு சொன்னது தப்பு, நீ விர்ஜினிட்டியோட இருந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு தீர்ப்பாச்சு. அது எத்தனை பேர் இந்த நடிகர் சங்கம் என்னை காப்பாற்ற வரல. அதே மாதிரி லேண்ட் கிராபிங்ல உள்ள போனேன். எப்பப்ப நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியல்ல கால் பதிக்க அப்பப்ப நான் நாசம் பண்ணப்பட்டேன். 10 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட் கஜானால இருந்து திருப்பி நான் கட்டின படம் போன வருஷம் எனக்கு வந்தது. நான் நிரபராதி, அது சர்வே நம்பர் வேற, இது வேறன்னு தீர்ப்பாச்சு. ஆனா நீங்க எதுலையுமே போடல. அந்த மாதிரி நான் வந்து கோவப்பட்டு பேசணுங்கிறதுக்கு இல்லை.
ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணி.
ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்றேன். உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க, சரியா? யாராவது ஒரு இப்ப கமிட்டியில் அமைச்சாலும் முழுக்க முழுக்க 100 விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா? இல்ல, சரியா? இப்ப திருட மேல குற்றம் சுமத்தினா அவன் ஓடுறான் முன்னாடி, அவன் கத்திக்கிட்டே ஓடுறான். ஏய் திருட புடி புடி புடி, திருடனை புடின்னு சொன்னா அவனும் கத்திக்கிட்டே போறான். அந்த மாதிரி திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் நடக்குது. பாய் பாய்.